கொலை மிரட்டல் விடுத்ததாக நடிகை saranya ponvannan மீது இப்போ ஒரு புகார் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி காட்சியும் இப்ப வெளியாயிருக்கு. அதுதான் இப்ப சோசியல் மீடியால பேசு பொருளா மாறி இருக்கு. அதை பத்தி இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். நாயகன், களவாணி, ஒரு கல் ஒரு கண்ணாடி, வேலையில்லா பட்டதாரின்னு பல படங்கள் நடிச்சு தனக்குன்னு ஒரு ரசிகர்கள் கூட்டமே வச்சிருக்க ஒரு பர்சன் தான் saranya ponvannan. நடிகரும் இயக்குனருமான பொன்வண்ணனோட மனைவிதான் இவங்க. அது மட்டும் இல்லாம விருதம் பக்கத்துல சென்னையில பத்மாவதி அப்படிங்கிற ஒரு நகர்ல தான் இவங்க ரொம்ப நாளா வந்து தங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில அதே இடத்துல ஒருத்தவங்க வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க தான் ஸ்ரீதேவி அப்படிங்கிறவங்க. தன்னோட காரை ஹாஸ்பிட்டல் போறதுக்காக எடுத்திருந்திருக்காங்க. அவங்க வீட்டுல கிட்டத்தட்ட 20 அடியில வந்து கேட் இருந்திருக்கு போல. அதை திறக்கும் போது சாலையில நிறுத்தப்பட்டிருந்த நடிகை சரண்யாவோட கார் இடிக்கிறது போல ரொம்பவே கிட்டக்க போயிருந்திருக்கு. இதனால நடிகை சரண்யாவுக்கும் ஸ்ரீதேவிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாயிருந்திருக்கு. இதனால சரண்யா அவர்கள் குடும்பத்தினர் எல்லாருமே ஸ்ரீதேவி வீட்டுக்கு பெர்மிஷனே இல்லாம உள்ள போய் கடும் வார்த்தைகளால திட்டிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொலை மிரட்டலும் விடுத்திருக்காங்க. இது தொடர்பா ஸ்ரீதேவி என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்துல இருக்க விருகம்பாக்கம் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு உடனே அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்திருக்காங்க. இது தொடர்பா ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிற காட்சிகள் வெளிப்படையா தெரியுற மாதிரி இப்ப சிசிடிவி காட்சிகளும் சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. இத பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.